சாய்ராம் வணக்கம். எல்லோருக்கும் ஒவ்வொரு நாளும் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். கல்யாணமான ஒரு ஆணோ பெண்ணோ, ஓகேங்களா, அவங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுக்கும் சந்தோஷமா இருக்கிறதுக்கும் அவங்களுக்கு முக்கியமா வேணும் எது அப்படின்னா நல்ல உறவு முறை. இப்போ என்கிட்ட ஒருத்தர் வந்திருந்தார். வந்துட்டு அவர் என்கிட்ட சொல்றாரு, என் மனைவி சரியான டைப், அங்க ரொம்ப நல்ல டைப், என்னை நல்லா புரிஞ்சுக்கிறா, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கு, எங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்கா. எங்க அம்மா கோல்டுனா கோல்டு, சுத்தமான கோல்டு. எங்க அம்மா அவ்வளவு நல்லவங்க. அவங்க எனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன நல்ல வழி நடத்துது, எல்லாமே ஃபேமிலி நல்லா மேலே வந்ததுக்கு காரணம் எங்க அம்மா தான். ஆனா எங்க அம்மாவும் எங்க என்னுடைய ஒய்ஃபும் ஒன்று சேர்ந்தா ரெண்டு பேரும் அந்த எலியும் பூனையுமா அடிச்சுக்கிறாங்க. அது அடி எப்படி இருக்குன்னா அது அது தாக்கம் நமக்கு நிம்மதியே இல்லாம போயிடுது, என்ன பண்றதே தெரியல. சரி ஓகே சொல்லிட்டு ரெண்டு பேர் ஜாதகத்தையும் வாங்கிட்டேன், இவர் ஜாதகத்தையும் வாங்கிட்டு மூணு பேர்த்தையுமே பார்க்குறேன். பார்த்து எல்லாமே அனலைஸ் பண்ணி பார்த்த உடனே எனக்கு என்னன்னு புரிஞ்சு போச்சு. ஜாதக ரீதியா இந்த பர்சனலா இந்த பெண் பார்த்தாலும் நல்ல பெண், அதே நேரத்தில் அவங்க அம்மாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல டைப்பு. ஆனால் ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. என்னன்னா இந்த பொண்ணுக்கு அந்த மாமியார் ஸ்தானம் உட்காந்துருக்கு, அந்த பாவத்தில் நீச்ச கிரகங்கள் உட்காந்துருக்கு. அதனால என்னன்னா மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை சச்சரவுகள் வரும் அப்படின்றது பொதுவாக ஜோதிடத்தில் வரக்கூடிய ஒரு விதிகள் உண்டு. நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, முதல்ல நீங்கள் ஒன்று செய்யுங்க, இன்னைக்கு போயிட்டு ஒரு பெருமாள் கோயிலுக்கு போங்க, நல்லா ஆத்மார்த்தமாக கும்பிட்டு நல்ல தீர்வை இவர் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு மூணு நெய் விளக்கு ஏற்றி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடுங்க. நாளைக்கு வாங்க, இதுக்குண்டான பதில் சொல்கிறேன் அப்படின்னு. ஏன் சாமி இப்படி இழுக்கிறீங்க, ஏதோ ஒரு ரீசன் இருக்கா, ஏதாவது பிரச்சனை இருக்கானாரு. ஒன்றில் போயிட்டு வாங்க சொல்கிறேன் அப்படின்னு. அவர் போயிட்டு பெருமாள்கிட்ட வேண்டிட்டு மறுநாள் வந்தார். நான் சொன்ன டைமுக்கு வந்தார். உட்காந்த உடனே, சரி இப்போ நான் உனக்கு என்ன ஸ்தானம்ப்பா அப்படின்னு, என்ன ஸ்தானத்தை நான் உனக்கு சொல்கிறேன், நான் உங்களுக்கு குரு ஸ்தானத்தில் பார்க்குறேன். அப்போ குரு என்பது ஒரு வழி, நல்ல வழிகாட்டியாக இருக்கணும். அப்போ நான் உனக்கு வழிகாட்டுறது கரெக்டாக இருக்கணும் நம்புறியான்னு. கண்டிப்பாக நம்புகிறேன், அது உங்கள் மேலே ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்கிறதால தான் உங்ககிட்ட வந்து கேட்குறேன்னு. அப்போ நான் சொல்கிறத கண்ணை மூடிட்டு செய் அப்படின்னு சொல்லுங்கண்ணா. நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் தனி கொடுத்தனா வாங்க, உங்கள் அம்மா வீட்டுக்கு பக்கத்து வீடு கூட பாருங்கள், பக்கத்து போர்ஷன் கூட பாருங்கள், ஆனால் ஒரே வீட்டில் இருக்காதீங்க. கண்டிப்பாக மிக மிகப்பெரிய சண்டை வந்து யாராவது ஒருத்தர் வேணும் வேணான்ற முடிவு எடுக்கிற நிலைமை உங்களுக்கு வந்துடும். இதுதான் உங்களுடைய அமைப்பு அப்படின்னு. அப்படியே ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆறாரு. அவருக்கு கண்ணில் தண்ணி வருது, என்ன பண்ணுறது தெரியல, என்னை எதிர்த்தும் பேச முடியல. அவர் நிலைமை ரொம்ப மோசமாக தான் இருந்தது. இருந்தாலும் நான் சொன்ன விஷயம், நான் சொல்கிறத அட்வைஸாக எடுத்துக்காத, நான் சொல்கிறத எதையுமே மைண்டில் எடுத்துக்காத, நீ யோசி, உன் புத்தியை வச்சு யோசி. கொஞ்சம் தெளிவான மனசு வந்தால் போல தோணுச்சு. நீ இப்போ செய்ய வேண்டியது நேராக உங்கள் அம்மா கிட்ட போ, அம்மா கிட்ட போய் இதை புரிய வை. அவங்கக்கிட்ட அதை சொல்லும்போது கண்டிப்பாக உங்கள் அம்மா புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா ஜாதகத்தில் பார்த்தா உங்கள் அம்மா பயங்கர மெச்சூர்டாக இருக்காங்க, கண்டிப்பாக அதை அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. இந்த பதில் கரெக்டாக இருக்கும், நீ போ அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பிட்டார்.
கொஞ்ச நாள் கழித்து வந்தார். வந்துட்டு சாமி வணக்கம் பண்ணார். சொல்லுப்பா அப்படின்னேன். நீங்கள் சொன்னதை நான் போய் அம்மாகிட்ட பேசினேன், அம்மாவும் அதை அக்செப்ட் பண்ணாங்க, கரெக்டு தான் அப்படின்னாங்க. அப்புறம் என் மனைவி கிட்டேயும் பேசினேன். முதல்ல என் மனைவி எதுக்கு இங்கே பரவாயில்ல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கலான்னாங்க. வேண்டாம், இந்த உறவு சிறப்பாக இருக்கணும், நம்ம பிரிஞ்சிருக்கிறது நல்லதுன்னு ஒரு முடிவு பண்ணோம். இப்போ அந்த வீட்டில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி வேறு ஒரு வீட்டுக்கு நாங்கள் வந்திருக்கோம். பட் ஓகே, இப்போ ஸ்மூத்தாக போகுது சாமி, ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நான் டெய்லி வீட்டுக்கு போய் டச் பண்ணிவிட்டு அம்மாவை பார்த்துட்டு தான் வரேன். அம்மா அப்பா பார்த்துட்டு நான் போகிறேன். பட் சின்ன வருத்தங்கள் இருந்தாலும் இப்போது சந்தோஷம் நிறைச்சிருக்கு சாமி, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ இது எதுக்காக இந்த விஷயம் சொல்ல வரேன் அப்படின்னா, சில விஷயங்கள் ஜாதக ரீதியாக அதில் இருக்கிற ப்ளஸ்ஸு மைனஸு இருந்தாலும் உணர்வு ரீதியாக சில விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஒரு பயத்தில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்து பசங்கள்லாம் பொண்ணுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணும்போது தனி குடித்தனம் போகலாமான்னு கேட்குறாங்க. ஸோ இந்த அனுபவங்கள் அனுபவித்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடி பையன் தனியாக வருவானான்னு கேட்குறாங்க. ஸோ இது போல் நிறைய ஒரு கான்ட்ரவர்சி மைண்ட் இருக்குது. அதுக்கு இந்த பெண்ணும் பையனும் தெளிவாக பேசி அவங்க அம்மாவும் புரிய வச்சு தனித்தனியாக இருந்து வாரம் ஒரு முறை ஒன்று சந்திக்கும் போது அந்த குடும்பம் சிறப்பான குடும்பமாக இருக்கும், நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றமும் வரும். இது நான் அனுபவத்தில் பலரை பார்த்து நான் சொல்ல சொன்ன விஷயம், பலருக்கு வெற்றி கிடைத்த விஷயம், எல்லார் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்குற விஷயம். புரிஞ்சிக்கங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். சாய்ராம்.